மதுரை ஸ்டைலில் vadacurry பண்ணுறதுக்கு ஒரு பவுலுக்கு முக்கால் பவுல் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். எடைன்னு பார்த்தீங்கன்னா நூற்றம்பது கிராம் இருக்கும். நல்லா கழுவிட்டு ஒன்றரை மணி நேரம் ஊற விட்டுருங்க. இப்போ குழம்புக்கு மசால் ரெடி பண்ணுறதுக்கு நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நம்ம மிளகாத்தூளும் யூஸ் பண்ண போகிறோம், அதனால் நாலு பச்சை மிளகாய் போதுமானது. பெருசாக இருக்கிறனால நறுக்கி போட்டுக்கிறேன். அதோட பதினஞ்சு பல் பூண்டு எடுத்திருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இஞ்சியை காட்டிலும் பூண்டு அதிகமாக இருந்தால் குழம்பு நல்லா வாசமாகவும் இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம கடலைப்பருப்பில் vadacurry பண்ண போகிறதுனால நம்மளுக்கு வாய்வு பிடிப்பு எதுவும் இல்லாமல் இருக்கும். அதனால் பூண்டு கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கேன். இந்த மசாலாவில் நம்ம புதினா மல்லி சேர்த்து அரைக்க போகிறோம். புதினா மூணே மூணு செடி எடுத்திருக்கேன். கொத்தமல்லி ஒரு சின்ன செடி தான் எடுத்திருக்கேன். நம்ம கடைசியில் குழம்பு இறக்கும் போது அதை கிள்ளி போட்டோன்னா அதை சாப்பிடும் போது எடுத்து போட்டுருவாங்க. அதனால் நம்ம இந்த மசாலாவோடையே சேர்த்து அரைச்சிக்கலாம். அதனால் நல்லா கழுவி பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். அதோட ஒன்றரை ஸ்பூன் சோம்பு சேர்த்து நம்ம இப்போ அரைக்க போகிறோம். நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போது மூணு பெரிய துண்டு தேங்காய் சில் எடுத்திருக்கேன். தேங்காய் பால் எடுக்க போகிறோம். தேங்காய் பால் வந்து எப்பவும் போல் நார்மலாக எடுத்தால் போதும். மொதல் ஒரு ரவுண்டை நல்லா அரைச்சிட்டு கொஞ்சம் கெட்டியாக தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. திரும்பவும் அந்த சக்கையில் தண்ணி விட்டு திரும்ப ஒரு தடவை நல்லா அரைச்சிட்டு நீங்கள் ரெண்டாவது தடவையும் புழிஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ ஒரு பவுலுக்கு நம்மளுக்கு அரை பவுலுக்கு தேங்காய் பால் கிடைக்கும். தேங்காய் பால் சேர்த்தா தான் நம்மளுக்கு குழம்பு வந்து நல்லா ருசியாக வரும். கடாயில் எண்ணெய் நல்லா சூடானதும் கொஞ்சம் சோம்பு போட்டு பொரிஞ்சதும் அதோட நாலஞ்சு துண்டு பட்டை பட்டை போட்டு அதுவும் நல்லா பொரிஞ்சதும் அதோட நம்ம மூணு கிராம்பு எடுத்து சேர்த்துக்கணும். மூணு ஏலக்காய் நல்லா தட்டி எடுத்திருக்கேன், அதையும் அதோட சேர்த்துக்கோங்க. ரெண்டு மூணு பீஸ் அன்னாசிப்பூ எதழ் மட்டும் போடுறேன். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தையும் அதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நறுக்கி வச்சுருக்க ரெண்டு தக்காளியை அதோட சேர்த்துக்கோங்க. தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் தூளுப்பு நம்ம முதல்ல சேர்த்துக்கிட்டோன்னா ஈஸியாக வதங்கிரும். இப்போ நல்லா வதக்கிட்டு அதை மூடி வச்சு வேக விட்டுறணும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. இதோட இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துருங்க. மசாலாவோட வாசனை கொஞ்சம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அது நல்லா வதங்க விட்டு நம்மளுக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கனால நான் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்குறேன். ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், அதாவது தனியாத்தூள் சேர்த்துருக்கேங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. இப்போ வதங்கின மசாலாவில் ரெண்டு டம்ளர் தண்ணி நான் சேர்த்துருக்கேன். மசாலாவை அதோட நல்லா கிளறி அதை கொதிக்க விடணும்.
இப்போ கடலைப்பருப்பு நல்லா ஊறிடுச்சு. அதை கைகளாலேயே அந்த தண்ணியை நல்லா வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக அரைக்க போகிறோம். தண்ணி எதுவும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண மாட்டோங்க. அந்த ஈரப்பதத்துலேயே நம்ம அரைக்கணும். அதுக்கு தேவையான தூள் உப்பை சேர்த்துக்கணும். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், தண்ணி எதுவுமே ஆட் பண்ணலை. இப்போ ஒரு நல்ல அடிகனத்த பாத்திரத்தில் ஒரு நூறு எம்எல் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எந்த எண்ணெய்னாலும் சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம். அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த கடலைப்பருப்பை போட்டு நல்லா சுருளாக வதக்கணுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் வதக்குறது மட்டுமே கிட்டத்தட்ட பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் டைம் எடுக்கும். அதில் உள்ள ஈரப்பதம்லாம் போய் பாதியாக வற்றி இந்த மாதிரி நல்லா ட்ரையாக கலர் நல்லா எல்லோயிஷாக மாதிரி பொழு பொழுன்னு வந்திருக்கும். அப்போ தான் உங்களுக்கு கடலைப்பருப்பு நல்லா வெந்து வரும். அது போக வாடை எதுவுமே இருக்காது. இப்போது நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தாங்க வதக்கணும். இப்போ வதக்கின கடலைப்பருப்பை அந்த கொதிச்சிட்ருக்க மசாலாவோடு சேர்த்து போட்டு நல்லா கிளறிக்கோங்க. கிளறி கொதிக்க விடுங்க. நல்லா வெந்து வந்துடும். எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலையும் அதோட சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி கொதிக்க விடுங்க. இந்த மதுரை ஸ்பெஷல் வடகரியை பொறுத்த வரைக்கும் நம்ம சேர்க்குற ஒவ்வொரு மசாலாவும் நல்ல ஃப்ளேவர் கொடுக்குங்க. தேங்காய் பால்லாம் ரொம்ப ரம்மியமான ஸ்மெல் கொடுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா பொடி பொடியாக எவ்வளோ அழகாக வெந்து வந்திருக்குன்னு. பொதுவாக வடகரினா கட்டியாக இருக்கும், இது நல்லா ஜூஸியாக இருக்குங்க. இதோட கருவேப்பிலை இலைகளை தூவி நீங்கள் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ ஃபைனல் டச்சுக்கு நான் ஒரு ஸ்பூன் கெட்டி நெய் அதில் ஊற்றுறேன். வடைகறி நல்லா சூடாக இருக்கிறனால அப்படியே நான் கிளறி விட்டுக்கிறேன். இது எல்லா டிஃபன் ஐட்டத்துக்கும் சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப ருசியாக இருக்கும். இடியாப்பத்துக்கு சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி நிச்சயம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Athirajunction.